ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு காரக்குழம்பு. அது எதில் வைக்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா நிலக்கல்ல. இது பச்சை நிலக்கல்ல, பச்சை நிலக்கல்லையே ஊற வச்சுருக்கேன். நிலக்கல்ல போட்டு இன்றைக்கி வந்து நம்ம காரக்குழம்பு வைக்க போகிறோம். அதில் என்ன காய் போட போகிறோன்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கும் எடுத்து வச்சுருக்கேன். இதில் நீங்கள் நாட்டுக்காய் எது வேணாலும் போடலாம், சூப்பராக இருக்கும். என்னட்ட கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு மட்டும் இருக்குங்கிறதுனால இதை போடுறேன். இதில் நீங்கள் முருங்கைக்காய் போடலாம், வேறு என்ன காய் உங்களுக்கு விருப்பமோ, வாழைக்காய், இந்த மாதிரி உள்ள எந்த காய் வேணாலும் இதில் போடலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நான் இது பச்சை நிலக்கல்ல ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை வேக வச்சு எடுத்துக்குவோம். இதுக்கு சின்ன வெங்காயம் கொஞ்சம் உரித்து வச்சுருக்கேன், பூண்டு கொஞ்சம் உரிச்சிருக்கேன், சின்னதாக 2 தக்காளி எடுத்திருக்கேன், தேங்காய் பல் வச்சுருக்கேன். நம்ம இன்றைக்கி இந்த காரக்குழம்புல தேங்காய் அரைச்சி ஊற்ற போகிறது கிடையாது. தேங்காய் சின்ன சின்னதாக பல்லு பல்லாக போட்டு வைக்க போகிறோம். இது வந்து இது மாதிரி புளிக்குழம்புக்குள்ள வைக்கிறப்ப தேங்காய் அந்த ஜூஸ் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. வாயில் காரம், அந்த காரம் வந்து இந்த தேங்காயில் சேர்றப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நான் சின்ன சின்னதாக பல்லு பல்லாக எடுத்து வச்சுருக்கேன். புளி கொஞ்சம் ஊற வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம இதை குக்கரில் போட்டு வேக வச்சுக்கலாம். நீங்கள் கொஞ்சமாக, நான் வந்து என் பையனுக்கு வந்து வேக வச்ச நிலக்கடலை ரொம்ப பிடிக்குங்கிறதுனால சேர்த்து ஊற வச்சுருக்கேன். இதில் நான் வேக வச்சு எடுத்து பாதி அவனுக்கு ஸ்நாக்ஸுக்கு கொடுத்துட்டு மிச்சம் குழம்புக்கு எடுக்க போகிறேன். அதனால் நான் இப்போ இதை குக்கரில் வேக வைக்க போகிறேன் உப்பு போட்டு. நீங்கள் கம்மியாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா, நல்லா ஊறி இருந்துச்சுன்னா நீங்கள் பாத்திரத்தில் வேக போட்டுட்டு அதிலேயே நம்ம காய் எல்லாத்தையும் போட்டு குழம்பு வைக்கிற மாதிரி வச்சுக்கலாம். இதை ஃபஸ்ட்டு நான் வேக வச்சுருவோம். நிலக்கடலையே கழுவிட்டு எடுத்து போட்டிருக்கேன். கொஞ்சமாக அதுக்கு உப்பு போட்டுக்கலாம். இப்போ இதை மூடி நம்ம ஒரு 3 விசில் விட்டு ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்குள்ளேயும் குழம்புக்கு எல்லாத்துக்கும் ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். குக்கர் வச்சாச்சு. இது ஒரு 3 விசில் வந்தோன்னே ஆஃப் பண்ணிக்குவோம். அடுப்பில் சட்டி வச்சுருக்கேன். இது கொஞ்சம் சூடாகட்டும். சூடானோடனே நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். சட்டி சூடாகிறதுக்குள்ளார நம்ம புளியை கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், புளி கரைச்சி எடுத்து வச்சுட்டேன். சட்டியும் சூடாயிருச்சு. சட்டி சூடானது எப்படி தெரியும்னு பார்த்தீங்கன்னா, நல்லா பழகுன சட்டினா சட்டியிலேயே சுற்றி எண்ணெய் உள்ளார வந்து கக்க ஆரம்பிக்கும். பாருங்கள், எண்ணெய் உள்ளார தெரியுதா? இதில் இப்போ நம்ம நல்லெண்ணெய் ஊற்றிக்குவோம். நல்லா பாருங்கள், பழைய சட்டிங்கிறதுனால நல்லா எண்ணெய் கக்கி சைடில் வருது பாருங்கள். இதில் நம்ம நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். காரக்குழம்பு புளிக்குழம்பு இதுக்கெலாம் கொஞ்சம் நல்லெண்ணெய் நிறைய ஊற்றி செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடாயிருச்சு. நான் கருவடகம் தாளிச்சுக்கிறேன். நீங்கள் கருவடகம் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா வெந்தயம் தாளிச்சுக்குங்க. வடகம் நல்லா பொரியுது. இதில் வெங்காயத்தை போட்டுக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் சின்ன வெங்காயமாகவே போடுங்க. குழம்பு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும்.
இந்த எண்ணெயிலேயே சின்ன வெங்காயம் அடுத்து பூண்டு போட போகிறோம். ரெண்டும் நல்லா எண்ணெயிலேயே நல்லா வதங்கணும். அப்போ தான் அந்த டேஸ்ட்டு வந்து குழம்புல நல்லா இறங்கும். கொஞ்சம் நம்ம அப்படியே மேலே பார்த்தோன்னா அந்த கண்ணாடி பதம் வந்துருச்சுன்னு சொல்லி நம்ம அடுத்தடுத்து போட ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா குழம்புல அந்த வெங்காயத்தோட டேஸ்ட்லாம் அந்த அளவுக்கு இறங்கி இருக்காது. கொஞ்சம் சிம்மிலேயே வச்சு செய்யுங்க. இப்போ அடுத்தது பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு வந்து உங்கள் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு எவ்வளோ விருப்பப்படுறீங்களோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. அதோட கருவேப்பிலையும் போட்டுறேன். இதுவும் பூண்டும் கொஞ்சம் எண்ணெயிலேயே நல்லா வதங்கட்டும். பாருங்கள், பூண்டும் அதிலே நல்லா வதங்குது. இதில் தக்காளி போட்டுக்குவோம். தக்காளி கையில் இப்படி மசிச்சு விட்ட மாதிரி போட்டிங்கன்னா சீக்கிரம் மசிஞ்சிரும். இப்போ நல்லா இதில் தக்காளியும் நல்லா மசிஞ்சு வரட்டும். இப்போ இதுக்கு கொஞ்சம் தக்காளியெல்லாம் மசியறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்குவோம். உப்பு போட்டுக்கலாம். அப்புறம் திரும்ப தேவைன்னா பார்த்துட்டு போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு இது வதங்கிறதுக்கு போட்டுக்குவோம். இப்போ இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். பாருங்கள், தக்காளியும் நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ இதில் இந்த சைடு குக்கரும் விசில் வர ஆரம்பிச்சிருச்சு. இதில் தேங்காவை போட்டுக்கலாம். இதையும் நல்லா இதில் வதக்கி விட்டுடலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவுக்கு மிளகாத்தூள், இது கலந்து அரைச்ச மிளகாத்தூள். இது நல்லா இதில் வதக்கியாச்சு. இப்போ நம்ம வெட்டி வச்சுருக்க காயை இதில் போட்டு ஒரு பெரட்டு பெரட்டிக்குவோம். நிலக்கடலை வேக வச்சதுங்கிறதுனால அதை கடைசியாக கூட நம்ம போட்டுக்கலாம். வேக வைக்கலை அப்படின்னா இந்த ஸ்டேஜில் போட்டு நீங்கள் காயோடு வேக வைக்கிறதுனால வேக வச்சுக்கலாம். இதையும் அந்த எண்ணெயில் நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுடலாம். பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டாச்சு எண்ணெயிலேயே. இப்போ கரைச்சி வச்சுருக்க புளித்தண்ணியை இதில் ஊற்றிக்கலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்து செக் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். பாருங்கள், எல்லாம் கலந்தாச்சு. உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது ஃபஸ்ட்டு போட்டதே. இப்போ இதை மூடி வச்சிடலாம், கொதிக்கட்டும். இப்போ பார்ப்போம். பாருங்கள், சூப்பராக வெந்திருக்கு. காயெல்லாம் முக்கால் பதம் வெந்துருச்சு. சிம்மிலேயே போட்டிங்கன்னா நல்லா சுண்டி எண்ணெய் கக்கி வரும். இப்போ நிலக்கடலை வேக வச்சதை எடுத்து கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இதை போட்டுக்கலாம்.
உங்களுக்கு எந்த அளவுக்கு நிலக்கடலை வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு போட்டுக்குங்க. இதுவும் கொஞ்சம் நேரம் இதுலேயே அப்படியே கொதிக்கட்டும். ஏன்னா காய் வந்து உருளைக்கிழங்குலாம் முக்கால் பதம் தான் வெந்திருக்கு. சிம்மிலேயே போட்டிங்கன்னா நல்லா சுண்டி எண்ணெய் கக்கி வரும். நிலக்கடலையிலையும் அந்த காரம் இதெல்லாம் ஏறும், புளிப்பெல்லாம் ஏறும். அப்படியே இப்போ மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ பார்ப்போம். பாருங்கள், சூப்பராக எண்ணெய் கக்கி நல்லா எல்லா காயும் வெந்து நல்லா வந்திருக்கு. நிலக்கடலையும் நல்லா இதில் போட்டோன்னா இன்னும் வெந்து மேலே வந்துருச்சு பாருங்கள். இதில் புளிப்பு காரம் எல்லாமே ஏறி இருக்கும். இதோட அப்படியே குழம்ப நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா சட்டி வந்து இன்னும் நம்ம ஆஃப் பண்ணதுக்கப்புறமும் ஒரு 5-10 நிமிஷம் கொதிச்சுட்டே இருக்கும். அதில் இன்னும் நம்மளுக்கு அந்த எண்ணெய் கக்கி வந்துடும், சூப்பராகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். நீங்கள் நோட்டிஃபிகேஷனில் கிடைச்ச உடனே பார்க்குறதுக்கு கரெக்டாக இருக்கும். Thank you.